Hello friends, welcome to Rin samayal. இன்றைக்கி நம்ம Rin samayal சேனலில் எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாக இருக்கும் தேங்காய் பூரண கொழுக்கட்டை. வீட்டில் இருக்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக சாஃப்டாக இருக்கும். இந்த ஈஸியான ஸ்வீட் ஸ்நாக் ரெசிபியான கொழுக்கட்டை செய்கிறதுக்காக ஒரு கப்பளவு அரிசி மாவு இருந்தால் போதுங்க. ஈவினிங் ஸ்நாக்குக்கு சட்டுன்னு செஞ்சிடலாம். ஈஸியான evening snack recipe. Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். ஒரு கப்பளவு வெல்லம் எடுத்திருக்கேன். கடாயில் சேர்த்துட்டு கால் கப்புக்கும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். வெல்லம் கரையிற வரைக்கும் சூடுபடுத்திக்கணும். பாகு பதம் பார்க்க தேவையில்லை. வெல்லம் கரைஞ்சா போதும். நம்ம சேர்த்துருந்த வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. பூரணம் செய்கிறதுக்காக வெல்லத்தை இந்த மாதிரி கரைச்சி எடுத்து வச்சுக்கணும். தண்ணி அதிகமாக சேர்த்தோம்னா தேங்காய் பூரணம் செய்கிறதுக்காக வெள்ளை தண்ணி அதிகம் தேவைப்படாது. தேங்காய் பூரணம் வச்சு தான் இன்னைக்கு கொழுக்கட்டை செய்ய போகிறேன். எந்த கப்பில் வெல்லம் அளந்து எடுத்தோமோ அதே கப்பில் ரெண்டு கப்பளவு துருவின தேங்காய் எடுத்திருக்கேன். கடாயில் அரை ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துட்டு நெய் நல்லா உருகுனதுக்கு அப்புறமா நாம் துருவி வச்சிருக்க தேங்காயை நெய்யில் சேர்த்துறணும். ரெண்டு நிமிஷத்துக்கு தேங்காயை நெய்யிலே வதக்கி விட்டுக்கங்க. இந்த மாதிரி வதக்கிட்டு பூரணம் செய்யும்போது கொழுக்கட்டை சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். இது கூட கடலைப்பருப்பை வேக வச்சு சேர்த்து செய்யும்போது பூரண கொழுக்கட்டை சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். நான் இன்னைக்கு தேங்காய் மட்டும் வச்சு தான் செய்ய போகிறேன். நெய்யிலே வதக்கியாச்சு. ஒரு கப்பளவு மாவுக்கு ரெண்டு கப்பளவு துருவின தேங்காய் கரெக்டாக இருக்கும். நாம் ஏற்கனவே கரைச்சி எடுத்து வச்சிருக்க வெள்ளை தண்ணியை வடிகட்டி சேர்த்துக்கணும். உருண்டை வெல்லம் எடுத்திருக்கனால வெல்லத்தில் கல்மண் தூசி இருக்கும். அதனால் இந்த மாதிரி வடிகட்டிட்டு சேர்த்துக்கங்க. ஒருவேளை நீங்கள் எடுக்கிற வெல்லம் கல்மண் தூசி இல்லாத சுத்தமான வெல்லமாக இருந்ததுன்னா தேங்காயில் அப்படியே சேர்த்து கிண்டிக்கலாம். நம்ம சேர்த்துருக்க வெள்ளை தண்ணியும் தேங்காயும் நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு கிண்டி விட்டுறணும்.
கால் கப்புக்கும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்திருந்தனால சீக்கிரமாகவே வெள்ளை தண்ணி வத்திருச்சு. நம்ம சேர்த்துருக்க வெள்ளை தண்ணி நல்லா வத்துற வரைக்கும் அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கிண்டி விட்டுருங்க. இப்போ நமக்கு தேங்காய் பூரணம் ரெடி ஆயிருச்சு. இந்த மாதிரி கெட்டியான பதத்தில் இருக்கணும். அப்போதான் கொழுக்கட்டையில் வைக்கிறதுக்கு சரியாக இருக்கும். எந்த கப்பில் வெல்லம் அளந்து எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப்பளவு அரிசி மாவு எடுத்திருக்கேன். கடாயில் சேர்த்துட்டு அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து விட்டுக்கணும். நான் வீட்டில் அரைச்ச அரிசி மாவில் தான் இந்த கொழுக்கட்டையை செய்கிறேன். இதுக்கு பதிலாக கடைகளில் கிடைக்கிற
கொழுக்கட்டை மாவு அல்லது இடியாப்ப மாவுல கூட
இந்த மாதிரி பூரண கொழுக்கட்டை செய்யலாம். வெல்லம் அளந்தெடுத்த அதே கப்பில் ஒன்றரை கப்பளவு தண்ணி சேர்த்துக்கங்க. இது கூட கொஞ்சமாக உப்பு, நெய் சேர்த்துக்கலாம். நாம் சேர்த்துருக்க தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா வறுத்து வச்சிருக்க அரிசி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுருங்க. நாம் சேர்த்த உடனே சீக்கிரமாகவே அரிசி மாவும் தண்ணியும் நல்லா மிக்ஸ் ஆயிரும். தண்ணி பத்தாத மாதிரி தான் இருக்கும். பிசையும் போது சரியாக வந்துடும். இப்போ பாருங்க, புட்டு மாவு பதத்துக்கு இருக்குது. இந்தளவு தண்ணி சேர்த்தா போதும். ஒருவேளை நீங்கள் சேர்த்திருந்த தண்ணி பத்தலை அப்படின்னா தண்ணியை கொதிக்க வச்சு கொஞ்சமாக சேர்த்துக்கங்க. மாவு மிதமான சூடு வர வரைக்கும் மூடி போட்டு அப்படியே வச்சிடலாம். மிதமான சூடில் இருக்கு. மாவை நல்லா பிசைஞ்சிடணும். ஒரு கப்பளவு மாவுல பெரிய பெரிய கொழுக்கட்டைகளாக செஞ்சேன். எனக்கு பத்து கொழுக்கட்டை வந்துச்சு. இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. சாஃப்டாக மாவை பிசைஞ்சுக்கணும். கொழுக்கட்டை மாவு ரெடி ஆயிடுச்சு. எந்தளவு உங்களுக்கு கொழுக்கட்டை பெருசாக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி மாவை உருண்டையாக உருட்டி எடுத்துக்கணும். உருட்டுன மாவை சின்னம் கிண்ணம் போல செஞ்சுக்கலாம். விரிசல் இல்லாமல் செஞ்சுக்கணும். poorana kolukattai செய்கிறதுக்கு அச்சு தேவையில்லைங்க. இந்த மாதிரி கையிலேயே ஈஸியாக சட்டுன்னு செஞ்சிடலாம்.
பூரணம் வைக்கிறதுக்கு சின்ன கிண்ணம் ரெடி ஆயிடுச்சு. எந்த அளவு உங்களுக்கு பூரணம் தேவையோ அதுக்கு தகுந்த அளவு உருண்டையாக உருட்டி எடுத்துட்டு மாவுல வச்சிடணும். ஓரத்தில் இருக்க பகுதிகள் எல்லாத்தையுமே நல்லா மடிச்சு விட்டுறணும். பூரணம் வெளியில வராத அளவுக்கு விரிசல் இல்லாமல் உருண்டையாக உருட்டிக்கணும். மேலே சின்ன கூம்பு போல செஞ்சுக்கலாம். அச்சே இல்லாமல் ஈஸியாக கையில் இந்த டிசைனை செஞ்சிடலாம். கொழுக்கட்டையில் விரிசல் இருந்ததுன்னா வேக வைக்கும்போது பூரணம் வெளியில் வந்துடும். விரிசல் இல்லாமல் உருட்டிக்கங்க. இதை விட ஈஸியான டிசைனாக உருண்டையாக உருட்டி கூட நம்ம கொழுக்கட்டை செய்யலாம். சின்ன கிண்ணம் போல் செஞ்சுட்டு எந்தளவு பூரணம் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி உருட்டி வச்சுட்டு பூரணம் வெளியில் தெரியாத அளவுக்கு உருண்டையாக உருட்டிக்கணும். இந்த டிசைன் ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். உங்களுக்கு எந்த டிசைன் ஈஸியாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. எல்லா மாவையும் கொழுக்கட்டைகளாக செஞ்சு எடுத்தாச்சு. இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லி தட்டில் காட்டன் கிளாத்தை விரித்து விட்டுட்டு நாம் செஞ்சு வச்சுருக்க கொழுக்கட்டைகள் எல்லாத்தையும் அது மேலே எடுத்து வச்சிடணும். இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா கொழுக்கட்டை தட்டை எடுத்து இட்லி பாத்திரத்தில் வச்சுட்டு மூடி போட்டு பத்து நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கணும். இந்த மாதிரி ஒரு தடவை கொழுக்கட்டை செஞ்சு பாருங்க. எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாக இருக்கும். பத்து நிமிஷம் ஆகிருச்சு. கொழுக்கட்டைகள் நல்லா வெந்துருச்சு. எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாக இருக்கும் தேங்காய் பூரண கொழுக்கட்டை ரெடி ஆயிருச்சு. இந்த ஈஸியான ஸ்வீட் ஸ்நாக் ரெசிபியான poorana kolukattai உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கொழுக்கட்டை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். Thank you friends.